தன்னலம் மிக்க தலைவர்களுக்கு மத்தியில் பொதுநலம் கருதி தம்மை வருத்திக் கொள்வதில் கேப்டன் அவர்கள் தனித்துவம் மிக்கவராக திகழ்வதாக நெகிழ்ச்சியுடன் குறிப்பிட்டார்.
எனக்கு தெய்வமா உட்கார்ந்திருக்கிற கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்களுக்கு என்னோட ரொம்ப நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அண்ணன் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி மனசுல யாருக்குங்க வரும்? அன்பு ஒன்னால மட்டும்தான் இவ்வளவு கூட்டத்தை திரட்ட முடியும். வேற எதுக்குமே இந்த கூட்டம் வரல. விஜயகாந்த் சார் மூஞ்சிய பார்க்க வைக்குதாங்க. நிறைய உதவி செஞ்சிருக்காருங்க. இந்த தமிழ்நாடு மாநிலத்துல முப்பத்தி ரெண்டு மாவட்டம் இருக்குங்க. முப்பத்தி ரெண்டு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான உதவியை செஞ்சுக்கிட்டு தாங்க இருக்காரு. அத நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டு தாங்க இருக்கிறோம். எங்களை போல மாற்றுத்திறனாளிகளை எல்லாருமே மதிக்கிறாங்க. நம்ம விஜயகாந்த் சார் ரொம்ப உதவியை செய்யறாங்க. நம்ம ஏழைகளின் வள்ளலா இருக்கிறாருங்க நம்ம விஜயகாந்த் சாரு. ஏழைகளின் இதய தெய்வமா இருக்கிறாரு சார் நம்ம விஜயகாந்த் சாரு. அவர் பல்லாண்டு பல்லாண்டு வாழணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. அவர் ரொம்ப நல்லா இருக்கணுங்க. இந்த மாதிரி நிறைய உதவி செய்யணும். எல்லா மக்களும் வாழ்த்தும் அவருக்கு தான் வரணும். அவர் ரொம்ப வருஷம் வாழணும்.
படைக்கொண்டு எதிர்த்தாலும் கலங்காத வைரமனம் படைத்த கேப்டன் அன்பும் நெகிழ்ச்சியும் கலந்து மாற்றுத்திறனாளியின் பேச்சைக் கேட்டதும் கற்பூரமாய் கரைந்து கண்ணீர் விட்ட காட்சி தூத்துக்குடியின் உப்பை காட்டிலும் உவப்பாகவே இருந்தது.